முதலீடே இல்லாமல் வியாபாரம் செய்யணுமா? சாரி, முதலீடே இல்லாமல் பணம் சம்பாதிக்கணுமோ? செம்ம சான்ஸ் ஒன்று இருக்கு. நான் சொல்லலைங்க, இன்ஃப்ளூயன்சர் சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் சொல்கிறாங்க. கேட்போமா?
பேசாமல் நான் கடையை மூடிடலான்னு இருக்கேன்.
என்ன சொல்றது, கடை மூட போறீங்களா?
ம் ம் கையில் சுத்தமாக காசே இல்லை.
ஏன் காசு இல்லையா? காசு இல்லைன்னா ஏன்ட்ட கேட்க வேண்டியதானே, நான் தரமாட்டேனோ?
உன்கிட்ட கிட்ட வெட்டி பெட்டியாக கொட்டி வச்சுருக்கேன்.
எவ்வளவு வேணும் பேர சொல்லுங்க, எவ்வளவு வேணும் காசு சொல்லுங்க, நான் தாரேன். கடை மூட போறீங்க இப்படி நிச்சயம் நான் தரேன். ஆள் மூஞ்சியம் பாரு.
ஒரு ஐயாயிரம் வேணும் பவி.
ஐயாயிரம் ரூபா தானே, நான் ஏழாயிரம் ரூபா உங்களுக்கு தரேன், இருங்க. இந்தாங்கம்மா பிடிங்க, காசு வேணும் காசு வேணும் இல்லை, இந்தாங்க பிடிங்க.
எப்படி பவி காசு வந்துச்சு?
நான் தான் வீட்டுல இருந்தே ஆன்லைன்ல மணி ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேங்க. இதுல வந்து வந்து வயசு வித்தியாசம் இல்ல, நம்ம வந்து இவங்க தான் வேலை பார்க்கணும் அவங்க தான் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இதுல வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட் அப்புறம் காலேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாருமே இதுல வந்து வேலை பார்க்கலாம். வேலை பார்த்துட்டு இருக்கவங்க இல்ல எனி எம்ப்ளாயி யாரா வேணாலும் இதுல வந்து வேலை பார்க்கலாம். முக்கியமா ஒன்று சொல்ல மறந்துட்டேன், என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. ஜீரோ பர்சன்டேஜ் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் தான். எந்த ஒரு கேட்டகரி பீப்புளா இருந்தாலும் சரி இதுல வந்து ஜாயின் பண்ணி நீங்க மணி ஏர்ன் பண்ணலாம். உங்களுடைய நம்பரை டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி மணி ஏர்ன் பண்ணுங்க. எந்த ஒரு ரிட்டையர்ட் பர்சனா இல்ல ஹவுஸ் ஒய்ஃப் அவங்க யாரா இருந்தாலும் இதுல வந்து நீங்க வந்து ஜாயின் பண்ணி மணி ஏர்ன் பண்ணலாம். நானும் இந்த மாதிரி தான் மணி ஏர்ன் பண்ணேன். உங்களுக்கும் இந்த மாதிரி மணி ஏர்ன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா
ஒரு நிமிஷம்.
அதான் வீட்டுல இருந்தே ஆன்லைன்ல மணி ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேங்க. இதுல வந்து வந்து வயசு வித்தியாசம் இல்ல, நம்ம வந்து இவங்க தான் வேலை பார்க்கணும் அவங்க தான் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இதுல வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட் அப்புறம் அவங்க தான் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இதுல வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட் அப்புறம் காலேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாம் அவங்க தான் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது.
ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு
இதுல வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட் அப்புறம்.
தேடுறவங்க இல்லை காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது பார்ட் டைம் ஜாப் தேடினா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கேன். இவங்க சொல்கிறது புதுசாக இருக்குல்ல, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கே செம்ம ஆஃபரில். பள்ளி கல்வித்துறையோட கவனத்துக்கெலாம் அந்த வீடியோவை பார்வையாளர்கள் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஸோ இதெல்லாம் இதை கேட்டுட்டு என்ன சொல்லனே தெரில, நம்மளாம் வாய் அடைச்சி போயிட்டு தான் சொல்லணும். சரி, அப்படி என்ன வேலை? அவங்க சொன்ன நம்பருக்கே கால் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி கால் பண்ணேன். கால் அட்டன் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ண சொன்னாங்க. ஹாய்னு மெசேஜ் பண்ணால் யார், உங்கள் பேர் என்ன, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் ரஹ்மான் அப்படின்னு என்ன பேர் சொன்னேன். பேர் சொல்லிட்டு என்ன பண்ணுறீங்க, நான் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அதுக்கு என்ன சொன்னாங்க, அவங்க ரிப்ளை பண்ணது என்னென்னா, ஒரு வீடியோ லிங்க் அனுப்பிச்சி வச்சாங்க. அந்த லிங்க் நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்கள் எந்த விதத்துலையும் வேறு எங்கேயுமே கவனம் செலுத்தக்கூடாது. நாற்பது நிமிஷம் நீங்கள் எப்போ நாற்பது நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமை பிளான் பண்ணி நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள். அந்த வீடியோவை பார்க்கும்போது யாருமே நீ உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு திரும்ப திரும்ப சொன்னாங்க. வீடியோவை பார்த்தேங்க, கதற கதற நாற்பது நிமிஷம். sathuranga vettai படத்தில் வர்ற அதே டைலாக்,
அப்படி நம்பினதுனால தான் நான் இங்கே நிற்கிறேன். என்னோட பிஎம்டபிள்யூ கார் வெளியில் நிற்குது.
அதே டெய்லர், அதே வாடகைன்ற மாதிரி. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுல புதிய தலைமுறை சேனலில் ஒரு வீடியோ நீங்கள் பாருங்களேன்.
அவன்லாம் பாருங்க சார், அவன்லாம் கஷ்டப்பட்டு வந்து நிக்கிறாங்க சார். படிச்சு முடிச்சுட்டு ஏதாச்சும் வேலை கிடைக்காதான் வந்து நிக்கிறாங்க. என்கிட்ட ஏழாயிரம் ரூபாய்க்கு குக்கர் வாங்கி வித்துட்டு வா, சிம் கார்டு வாங்கி வித்துட்டு வான்னு சொல்லிட்டு பெரிய லாடு மாதிரி ஏமாத்திட்டு இருக்கீங்க எல்லாரும். வாட்ஸ்அப்ல என்ன போடுறோம்னு சொன்னா, we are seeking for the marketing manager, we are seeking for the telecallers, we are seeking for the B P O and so and so சொல்லிட்டு இங்க வர வச்சு ஏழாயிரம் ரூபாய்க்கு இங்க ஒரு குக்கர் வாங்குங்க, அந்த குக்கர் வாங்கிட்டு நீங்க வந்து மினிமம் அக்கௌண்ட் அதை வச்சுக்கோங்க, நான் கொடுக்குற சிம் கார்டை போய் வித்துட்டு வந்தீங்கன்னு சொன்னா உங்களை நாங்க வந்து ஜாப்ல சேர்த்துக்குவோம், அதுக்கப்புறமா ஒரு பத்து பேரை நீங்க சேர்த்து விட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அதுல இருந்து வரும்னு சொல்லிட்டு ஏமாத்துறது. காலேஜ் முடிச்சுட்டு பசங்க எல்லாம் வேலைக்காக தேடுற பசங்களையா இது பண்ணி வாட்ஸ்அப் எல்லா குரூப்லயும் சேட் பண்ணி சென்ட் பண்ணி ஒண்ணு இல்ல சார், நீங்க பக்கத்துல பக்கத்துல இருக்கிற ஆட்டோ ஆட்டோ ஓட்டுறவங்க இங்க பக்கத்துல இருக்க கடையில போய் விசாரிச்சு பாருங்க. இவங்க ஒன்னா நம்பர் ஃப்ராடுன்றதை இந்த கடையில ஆட்டோ ஓட்டுறவங்க சொல்றாங்க சார். முழுக்க முழுக்க ஃப்ராடான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இங்க இருக்கிற ஆளுங்களை மனுஷன் எல்லாத்தையும் பாருங்க, எல்லாம் ஏதாச்சும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைச்சிடாதா, பதினாலாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைச்சிடாதான்ட்டு கஷ்டப்பட்டு வராங்க. எல்லாம் மக்களே ஏமாத்தி நீங்க இங்க வந்து கொள்ளையடிக்கிற ஒரு வேலை.
ஸோ இந்த ஸ்டோரியை நான் ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே புதிய தலைமுறையில் ஹாஃப் அன் ஹவராக ஹாஃப் அன் ஹவர் ஸ்டோரியாக பண்ணியிருக்கேன். வேலை தேடுற நபர் மாதிரியே நான் வந்து உள்ளே போயிட்டு அங்கே என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத அப்போவே நம்ம காட்சிப்படுத்தியிருந்தோம். அங்கே என்னெல்லாம் சொன்னாங்களோ, ரெண்டாயிரத்தி பதினேழுல என்னெல்லாம் நேரில் சொன்னாங்களோ அதே தான் இப்போது ஆன்லைனில் வீடியோ லிங்க் அனுப்பி அதில் சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, அப்போ பண்ண கம்பெனி நேம் வேறு, இப்போ இவங்க சொன்ன கம்பெனி நேம் வேறு. அந்த கம்பெனி அப்போ இடத்த மாற்றிட்டு வேறு இடத்துல ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போவும் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டி நகர்லன்னு நினைக்கிறேன். அது ரிலேட்டடாக இன்னொரு வீடியோவும் கட்டாயம் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அது ரிலேட்டடாக சில விஷயங்கள் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு வைங்களேன். ஸோ இப்போது ஆன்லைனில் ஆன்லைனில் பார்க்குற மாதிரி வீடியோ லிங்க்கை அனுப்பி பார்க்க சொல்கிறாங்க. பார்க்கும்போது என்னால் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ண முடியல. ஸோ சில ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்தேன், அதை நீங்கள் பாருங்களேன். இப்படி இருந்தவர் இப்படி ஆகிட்டார். இவ்வளோ வருமானம் சம்பாதிச்சவர் எங்கள் கம்பெனியில் வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் இவ்வளோ சம்பாதிக்கிறார். அதே கார் ப்ரமோஷன், அதான் பிஎம்டபிள்யூ கீழே நிற்குது, அதே மாதிரியான கார். டயலா டயலாகாக சொன்னவனுங்க இப்போ ஃபோட்டோவில் காமிக்கிறாங்க. இவங்களை பற்றின ஆர்டிக்கல் ஒரு பத்திரிக்கையில் வந்திருக்குன்னு வேற காமிச்சிக்கிறாங்க. ஆனால் அந்த பத்திரிக்கையோட பேர் எல்லாருக்குமே தெரியுமான்னு கேட்டால் சந்தேகம்தான். வெளியில் நிற்கிற கார் என்னோடது, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் இப்படி கிடையாது, நான் வந்து நம்பிக்கை வச்சேன், அதனால இப்படி வளர்ந்து நிற்கிறேன், நீங்களும் நம்பிக்கை வைங்க அப்படின்னு பேசுவாங்கல்ல, அதே தான் இந்த நாற்பது நிமிஷம் வீடியோ. ஸோ வீடியோ பார்த்தாச்சு. வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அந்த நம்பருக்கு கால் பண்ண சொன்னார் இல்லையா, அந்த நம்பருக்கு கால் பண்ணி பார்ப்போமா?
Two hours later.
அதாவது என்னென்னா, இப்போ நான் உங்கள் டீமில் ஜாயின் பண்ணிவிட்டு பொருள் ஐடி கார்டெலாம் போட்டு தருவீங்க. பொருள் வாங்குறதுக்கு நான் பே பண்ணணும்.
ஆமா,
வாங்கிட்டு அந்த பொருளை நம்ம யூஸ் பண்ணணும்னா யூஸ் பண்ணலாம், இல்லை அதை மற்றவங்களுக்கு சேல் பண்ணிவிட்டு அவங்களையும் நம்ம டீமில் ஜாயின் பண்ண வைக்கணும்.
சேல்ஸ் பண்ண போறது இல்ல, நம்ம பிசினஸ் வாய்ப்பா ரெஃபர் பண்ண போறோம். உங்க வீடு தேவையான கூட நீங்க வாங்கி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சம்பாதிக்கிற வாய்ப்பு நான் உங்களுக்கு அந்த வாய்ப்பை தான் கொடுக்க போறோம்
இப்போ இப்போ நான் ஜாயின் பண்ண மாதிரி இன்னொருத்தவங்கள உங்கள்கிட்ட ஜாயின் பண்ண வைக்கணும்,
உங்களுக்கு கீழே.
எனக்கு கீழே. ஓகே,
அதான் லாஸ்டா இப்ப சொல்ல வரேன் பாருங்க, அந்த நம்ம
ஓ, த்ரீ தௌசண்ட் அங்கே பே பண்ணணும்.
அதாவது அங்க வாங்குறதுக்கு பதிலா நீங்க இங்க வாங்க போறீங்க. நான் சொல்றது புரியுதா?
ஆமாம், அதுதான் பொருள் வாங்குறதுக்கு நம்ம மூவாயிரம் ரூபாய் கொடுத்தா இப்போ நம்ம வெளியில் வாங்குற பொருளை இங்கே உங்கள்கிட்ட வாங்கிக்கலான்ற மாதிரி சொல்கிறீங்க, அப்படி தானே சார்?
ஆ
இல்லை சார், இப்போது நம்ம அந்த இன்ஸ்டாவில் விளம்பரம் பார்த்தோம்ல சார், அந்த விளம்பரத்தில் அவங்க ஒரு இன்ஃப்ளூயன்சர் சொல்கிறாங்க, சொல்லிட்டு உங்கள் உங்கள் நம்பர் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ அதில் கம்பெனி நேம்லாம் எதுவுமே போடலையே சார், அது போட்டுருக்கலாம்ல, அது ஏன் போட போட மாட்டாங்க?
ஆமா, நாங்க தான் ப்ரொமோட் பண்றோம். ஓகேங்களா? இப்ப அதனாலதான் அந்த வீடியோ பார்க்க வைக்கிறது. உங்களை உள்ள வந்துட்டு இந்த நம்பர் எடுத்து உங்களை அந்த வீடியோ பார்க்க வைக்கிறோம் நாங்க.
ஓகே, நீங்களே வந்து ஓனாக உங்கள் ப்ரமோட் பண்ணுறீங்க.
ஆமா,
எப்படி சார் நீங்கள் நல்லா சம்பாதிச்சிருக்கீங்களா சார்?
எனக்கு மொத மாசம் வந்து முப்பத்தி ஏழு ரூபாயில ஸ்டார்ட் ஆச்சு.
முப்பத்தி ஏழு ரூபாவா?
அறுபத்தி நாலு ரூபா வந்துச்சு. அது மாதிரி எனக்கு முப்பத்தி ஏழு ரூபாயில ஸ்டார்ட் ஆச்சு. மொத மாசம் யாரா இருந்தாலுமே ஒரு நூறு ரூபாய்க்கு உள்ளதான் வரும்.
சரி,
ஓகே, நம்ம அதுக்கடுத்து வேலை பார்க்க வேலை பார்க்க நமக்கு அதிகமா இன்கம் ஆகும்.
இப்போ எட்டு மாதம் ஆயிடுச்சுல சார், இப்போ எவ்வளோ சார் சம்பாதிக்கிறீங்க?
எனக்கு நான் பிரான்ச் டேரக்ட் குவாலிஃபை பண்ணிட்டு எனக்கு வந்து அஞ்சு மாசம் பிரான்ச் டேரக்ட் குவாலிஃபை பண்ணேன். எனக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா வந்துச்சு.
ஓகே, அதான் இப்போ இப்போ உங்களுக்கு ஒரு எட்டு மாதம் ஆயிருக்கு, இப்போ நீங்கள் மூவாயிரத்தி ஐநூறுரூபா சம்பாதிக்கிறீங்க.
ஓகேங்களா? அடுத்த மாசம் அதே அமௌண்ட் வந்து.
ஓகே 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 சார், நான் கண்டிப்பாக யோசிச்சுட்டு கால் பண்ணுறேன் சார், டிஸ்கஸ் பண்ணுறேன்.
Okay okay okay.
Okay okay okay, thank you sir. இதுதான் மக்களே, இப்போது அந்த இப்போ இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமில் சோசியல் மீடியாவில் விளம்பரம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க விளம்பரம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த வேலை தேடுற பசங்க, வேலையில் இருந்துட்டு வேலையை விட்டுட்டு வேலை தேடுறவங்க சில பேர் இப்போல்லாம் நிறைய லே ஆஃப்லாம் நடக்குது. அவங்களாம் ஏதாவது ஒரு வேலை கிடச்சிராதா, அட்லீஸ்ட்டு மாதம் ஒரு பதினையாயிரம் ரூபாய் இருபதாயிரம் சம்பாதிச்சிட மாட்டோமா அப்படின்னு வேலை தேடுறாங்க இல்லையா. எவ்வளோ ஒரு கடுமையான வழியில் இருப்பான், வேதனையில் இருப்பான். அவன் இந்த வீடியோவை நம்பி, நீங்கள் விளம்பரம் பண்ணுறதை நம்பி அதை பார்த்து கால் பண்ணி இவங்கள்ட்ட பேசி இந்த மாதிரி பொருளை வாங்கி, இது வேலைலாம் கிடையாது. இது இந்த கம்பெனி ஸ்கேம் பண்ணுறாங்களா இல்லை ஜென்யூன் தானான்றது ரெண்டாவது விஷயம். பட் விளம்பரம் பண்ணுற உங்களுக்கு நிறைய பொறுப்பு இருக்குது. அதுவும் ஊர் சைட்லேருந்து பண்ணும்போது உங்கள் சரௌண்டிங்ஸில் இருக்கிறவங்க உங்களை நம்பி கட்டாயம் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் கட்டாயம் யோசிங்க. இது இந்த ஒரு இன்ஸ்டா பிரபலத்தை பற்றி கிடையாது. இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் விளம்பரம் பண்ணுறாங்க இல்லையா, அப்படி விளம்பரம் பண்ணுற எல்லாருக்குமே இது பொருந்தும். நீங்கள் விளம்பரம் பண்ணிட்டு போயிடுவீங்க. உண்மையிலேயே காலேஜ் முடிச்சுட்டு படிப்புக்கேற்ற வேலை கிடைக்காம எத்தனை பேர் விரக்தியில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? எத்தனை பேர் வேலையிலேருந்து விரட்டி அடிக்கப்பட்டு எதையாவது பண்ணி சம்பாதிக்க மாட்டோமா? நான் ஆல்ரெடி இதை சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி தான். சப்போஸ் உங்கள் வீடியோவை பார்த்து அவன் ட்ரை பண்ணுறான்னு வைங்க, அவனோட டைம் வேஸ்ட்டு, அவனோட நம்பிக்கை உடையும், கூடுதலாக மன உளைச்சலுக்கு ஆளாவான். இதை பற்றிலாம் யோசிக்காமல் நீங்கள் விளம்பரம் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இனி இதை பண்ணாதீங்க. ஃபோன் நம்பர் போடுறவங்களால கம்பெனி நேம் கூட போட முடியாதா? அப்படி என்ன விளம்பரம்னு எனக்கு தெரியல. ஸோ அதுவும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பான ஒரு ப்ரமோஷன் இது. அவங்களுக்கு தெரியாமல் கூட இதை பண்ணியிருக்கலான்னு வைங்களேன். இனி இப்படி பண்ணாதீங்கன்றதுக்காக தான் அந்த வீடியோ. இன்னொன்று, இவங்க மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. பட் என்னோட கண்ணுக்கு இவங்க லாஸ்ட்டாக நம்ம ஒரு வீடியோ பண்ணோம் இல்லையா, அந்த பெட்டிங் ஆப் ப்ரமோஷன் ரிலேட்டடாக ஒரு வீடியோ பண்ணோம் இல்லையா, அது ரிலேட்டடாக பண்ணும்போது இந்த வீடியோ மாட்டுச்சு.
ஸோ இந்த வீடியோ வந்து அதை பார்த்ததுமே அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் இதை பண்ணலான்னும் போது தான் எனக்கு ரொம்ப பயங்கரமான ஒரு இது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல நம்ம இதை பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ ரொம்ப கவனமாக இருங்க, இந்த மாதிரியான ப்ரொமோஷன்லாம் பண்ணாதீங்க. அந்த லாஸ்ட் வீடியோலையே அட்வொகேட் கார்த்திகேயன் தெளிவாக சொல்லியிருப்பார், அந்த கம்பெனி ப்ரமோட் பண்ணுறதுன்றது வேற, ஆனால் அதை ப்ரமோட் பண்ண ப்ரமோட் பண்ணுற இன்ஃப்ளூயன்சஸ் நான் இதில் பெனிஃபிட் ஆயிருக்கேன், நான் இதில் சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுலாம் மிகப்பெரிய குற்றமாக சொன்னார் இல்லையா? அந்த ஆடியோ கூட நான் உங்களுக்கு திருப்பி போடுறேன்.
நான் வந்து இந்த கேம் விளையாடி நான் வந்து இவ்வளோ வின் பண்ணிட்டேன் அவ்வளோ வின் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றது அந்த கம்பெனி கொடுத்தா அது வந்து மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்.
ஓகே.
அதே மாதிரி இதை வந்து நான் வந்து விளையாடி நான் இதை பண்ணிட்டேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க அப்படின்னா that is called endorsement. அதாவது இன்ஃபுளுசர்ஸ் நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அந்த இன்ஃபுளுசர்ஸ் வந்து என்டார்ஸ் பண்றாங்க அந்த ப்ராடக்ட்டை, அது ப்ராடக்ட்டோ சர்வீஸோ அதை என்டார்ஸ் பண்றாங்க.
ஆமா. ஓகே.
So but however that advertisement is a misleading advertisement. So அப்படி என்டார்ஸ் பண்ணாங்கனாலும் சரி மேனுஃபேக்சரா இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்கும் ஒரே தண்டனை தான்.
Okay ஓகே. இல்லை, இப்போ கம்பெனி நேம் போடாம ஃபோன் நம்பரை மட்டும் போட்டு இப்படி ப்ரொமோட் பண்றது அக்செப்டபிளா சார்?
இல்லைங்க, அது வந்து பாத்தீங்கன்னா அது மிஸ்லீடிங்கா தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா because ஒரு ஜென்யூனான கம்பெனி வந்து முதல்ல அவங்க கம்பெனி நேம் வந்து ரிவீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி இதை வந்து ஹிடனாவும் ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
நீங்க சொல்றத வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஃபோன் பண்ணதுக்கு அப்புறம் தான் சொல்லுவாங்க, அதுக்கு முன்னாடி எதுவுமே சொல்ல மாட்டாங்கன்றீங்க.
ஓகே. ஓகே.
ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அதை கொஞ்சம் நம்ம வெரிஃபை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா because இந்த மாதிரி டைரக்ட் செல்லிங்லாம் ஆல்ரெடி நம்ம பெரிய பெரிய கம்பெனிஸே மாட்டி இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ பலாயிரம் கோடி ஏமாத்திருக்க கம்பெனிஸையும் நம்ம பார்த்துருக்கோம்.
ம் ம். ஆமா ஆமா.
அதனால முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் ரொம்ப கான்ஷியஸா இருக்கிறது ரொம்ப advisable.
Okay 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 sir, ரொம்ப நன்றி சார். நன்றி சார்.
நன்றி நன்றி.
ஸோ ஆடியோ கேட்டிருப்பீங்க. ஸோ இப்போ இதுதான், இது வந்து ரொம்ப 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 தப்பான ஒரு விஷயம். தயவு செய்து இந்த மாதிரியான விஷயத்த ப்ரமோட் பண்ணாதீங்க. கம்பெனி நேம் இல்லை, கம்பெனி அட்ரஸ் இல்லை, ஜஸ்ட் ஒரு ஃபோன் நம்பர் போட்டு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நீங்கள் வந்து வீட்டில் இருந்தே சம்பாதிக்கலாம். இது ஆக்சுவலாக ஜாப் வேலைலாம் கிடையாது. ப்ராடக்டை கொடுத்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஒரு அமௌண்ட் கேட்பாங்க. அந்த அமௌண்ட்டுக்கு பதில் சொல்லணுமேன்றதுக்காக ப்ராடக்டை கொடுப்பாங்க. அந்த ப்ராடக்டை நீங்கள் விற்று காசாக்கிக்கலாம்னு சொல்லுவாங்க. பட் எப்படி நீங்கள் விற்பீங்க? அந்த ப்ராடக்ட் ஒரு பிராண்டே பல பேருக்கு தெரியாது. சரி, இப்போ அப்படியே நான் வந்து சம்பாதிக்கல, நான் என்னை வந்து ஏமாத்திட்டீங்க அப்படின்னு போய் கேட்டிங்கன்னா, நீங்கள் நீங்கள் வந்து சேர்ந்த மாதிரி நீங்கள் இன்னும் ஒரு நாலு பேரை சேர்த்து விடுங்க, உங்களுக்கு அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரொம்ப நாளாக பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான். இதை பற்றி டீட்டெயிலாக நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. நம்மளுமே இன்னொரு வீடியோ கண்டிப்பாக பண்ணுவோம். ஆனால் இதில் பேச நினச்சது இதுதான். இந்த மாதிரியான தப்பான ப்ரொமோஷன்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. அதுவும் நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்றது உங்களுக்குமே ஆபத்தில் தான் முடியும். அவங்க சூப்பராக நிறைய கண்டென்ட்லாம் பண்ணுறாங்க, அதெல்லாம் நல்லா இருக்குது. ஊர் ஸ்டைலில் பேசுகிற அந்த இதெல்லாம் ஸ்லாங்லாம் சூப்பராக இருக்குது. நானும் அந்த தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவன் தான். ஸோ அதெல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் இப்படி பண்ணும்போது அவங்களுக்கு தெரியாமல் பண்ணுறாங்களா தெரிஞ்சு தான் பண்ணுறாங்களான்னு தெரியல. ஸோ தயவுசெய்து இதெல்லாம் பண்ணாதீங்க. இந்த இவங்கன்னு இல்லை, எந்த இன்ஃப்ளூயன்சஸுமே, அதுவும் இந்த ஜாப் ஸ்கேம் இருக்கு இல்லையா, ரொம்ப கொடூரமானது. ஒருத்தன் படிச்சுட்டு வேலை இல்லாமல் வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவன் கண்ணில் அந்த வீடியோவை பட்டா என்ன பண்ணுவான்? கண்டிப்பாக கால் பண்ணி கேட்டுட்டு அவன் சொல்கிற இடத்துக்கு போவான், இல்லை அவன் சொல்கிறத பண்ணுவான், ஏதோ ஒரு நம்பிக்கையில் இன்வெஸ்ட் பண்ணுவான். அவன் எவ்வளோ வலியோடு இருப்பான். ஸோ தயவுசெய்து இதிலலாம் ஏமாறாதீங்க. தெரிஞ்சு நீங்கள் பண்ணுறீங்க, இது இப்படி தான் தெரியும், இப்படி இந்த கம்பெனி இப்படி தான் ரன் ஆகுது, ஓகே நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு பண்ணுறீங்கன்னா அது உங்களோட விருப்பம் அது. பட் இன்னொருத்தர் ப்ரமோட் பண்ணுறாங்க, அந்த ப்ரமோஷனில் கம்பெனி நேம் இல்லை, தெளிவான அட்ரஸ் இல்லை, எதுவுமே இல்லை, ஒரு ஃபோன் நம்பர் மட்டும் கொடுக்குறாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணால் இந்த ப்ராடக்ட் ரிலேட்டடான விஷயங்கள்லாம் வெளியில் வருது. ஸோ இது ரிலேட்டடான அவேர்னஸ் மக்களுக்கு தேவையோ இல்லையோ, இன்ஃப்ளூயன்சஸுக்கு கண்டிப்பாக இது ரிலேட்டடான விஷயங்கள் தெரிய வேண்டியதாக இருக்குது. ஸோ கவனமாக நீங்கள் ப்ரமோட் பண்ணுங்கள்.